ஒரு 25 கிராமங்களிலே மத்திய அரசாங்கம் இன்றைக்கு கனிம வளம் போக்கி டங்ஸ்டன் என்கின்ற ஒரு கனிம வளத்தை வெட்டி எடுப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 ஏக்கரிலிருந்து 50,000 ஏக்கரை வெட்டி எடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையை மத்திய மோடி சர்க்கார் இன்றைக்கு முயன்றிருக்கிறது. விவசாயிகள் காலமெல்லாம் உழைத்து பயன்படுத்தப்படுகிற அந்த விளைநிலங்களையும் இங்கு தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடாகவும் இன்றைக்கு தமிழர்களெல்லாம் இன்றைக்கு உலகம் பூரா செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கிற அத்தனை கலாச்சார மரபுகளும் உள்ளடக்கிய பகுதிதான் அரிட்டாபட்டி, மாங்குளம் போகின்ற பல சமணர் படுகைகள் இருக்கிறது. அந்த பகுதியை அழித்துவிட்டு டங்ஸ்டன் என்கின்ற ஒரு கனிம வளத்தை வெட்டி எடுப்பதற்கு மத்திய அரசாங்கம் கார்பரேட் கம்பெனி, வெளிநாட்டில் இருக்கிற கார்பரேட் கம்பெனிகளை அழைத்து வந்து இங்கே கொள்ளையடிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை, விவசாயியுடைய வயிற்று அடிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இங்கு மேலூர் வட்டாரங்களில் இருக்கிற அரிட்டாபட்டி உட்பட மேலூர் தாலுகாவில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் வாழ்வாதாரத்தை நாங்கள் இழப்பதற்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற அந்த திட்டத்தை விரட்டி அடிப்போம். இங்கு ஒரு சொட்டு மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம் என்கிற ஒரு போராட்டம் யுத்தத்தை நடத்துவதற்கு இன்றைக்கு மேலூர் மக்கள் விவசாயிகள் தயாராக இருக்கிறார்கள். எந்த அடிப்படையில் மத்திய அரசாங்கம் இங்கு வந்து கொண்டிருக்கிறதோ இங்கு தமிழர்களுடைய கலாச்சார பண்பாடை அழிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இது தொடர்கட்ட போராட்டமாக தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்கள் தொடர்ந்து போராடும். எங்களுடைய தலைவர் PR Pandian அவர்கள் இது உயிரை தியாகம் பண்ணி கூட இந்த போராட்டத்தை சந்திக்க வேண்டும் என்று எங்களை பணிந்து அழைத்திருக்கிறார். மத்திய சர்க்கார் மக்களுக்கு விரோதமான இந்த வேளாண் சட்டங்கள், வேளாண் கனிம வளங்களை வெட்டி எடுக்கிற முயற்சியை கைவிட வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து உயிரை கொடுத்து கூட இந்த மேலூர் பகுதியுடைய விவசாயத்திற்கு பங்க வருகிற அந்த நிலையை மத்திய அரசாங்கம் துணித்தால் அதை உயிரை தியாகம் பண்ணி நாங்கள் அதை பாதுகாப்போம் என்கின்ற கேட்டுக்கொள்கிறோம்.
பேரு என்ன?
MP ராமன், தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் மாநில கௌரவ தலைவர் MP ராமன்.